கேரளாவில் கொட்டி தீர்த்த கனமழையால வயநாடு மாவட்ட மலைப்பகுதிகளை அமைந்திருக்கக்கூடிய சூரல் மலை, முண்டகை பகுதிகளில் நிலச்சரிவுல சிக்கி முன்னூற்றி நாற்பது பேர் உயிரிழந்திருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. இன்னும் இருநூற்றி ஐம்பது பேரை காணவில்லை என்பதால மீட்பு படையினர் களத்துல இறங்கி மண்ணுல புதைந்து உயிரிழந்தோரின் உடல்களை மீட்டுட்டு வராங்க. சினிமா பிரபலங்களும் வயநாட்டு மக்களுக்காக நிதி உதவி அளித்து வருகிறார்கள். சிலர் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளையும் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில கேரள சினிமாவில் சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் கௌரவ கர்னலா இருக்கிற சூழல்ல ராணுவ சீருடையில வயநாடு மக்களை சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொன்னாரு. மேலும் ரூபாய் மூன்று கோடி நிதி உதவியும் கொடுத்திருக்காரு. சொல்லனா துயரத்தில் இருந்து கேரள மக்கள், குறிப்பா வயநாடு மக்கள் மீண்டு வருவாங்கன்னு நம்புவோம். Pray for Wayanad.